திருச்சி மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் சுமார் ரூபாய் ஒரு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் மறுசீரமைப்பு செய்யப்பட்ட மின்தூக்கி மற்றும் மருத்துவ உபகரணங்கள், உள் நோயாளிகளுக்கு உணவு வழங்கும் ட்ரே உள்ளிட்ட நலத்திட்டங்களை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இன்று தொடங்கி வைத்தார். திருச்சி கியாபே விஸ்வநாதம் அரசு மருத்துவக் கல்லூரியுடன் இணைந்த மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனையில் ரூபாய் ஒன்று புள்ளி முப்பது கோடி மதிப்பீட்டில் நோய் தொற்றை எளிதில் கண்டறிந்து அதற்கான சிகிச்சை முறையை தெரிவிக்கும் கருவியினையும் பொதுமக்கள் சிரமமில்லாமல் பயணிக்கும் வகையில் ரூபாய் முப்பத்தி ஆறு லட்சத்தில் புனரமைக்கப்பட்ட மின்தூக்கி சேவையை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தொடக்கி வைத்து மருத்துவமனையில் உள்ள உள் நோயாளிகளுக்கு பாதுகாப்பான முறையில் உணவு வழங்கும் தட்டு முகம் மற்றும் வாய்ப்பகுதி பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு பேஸ்ட், பிரஷ் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதைத் தொடர்ந்து மருத்துவமனை வளாகத்தில் ரூபாய் நூற்றி பத்து கோடி மதிப்பில் அனைத்து வசதிகளுடன் தரைத்தளம் மற்றும் ஆறு தளங்களுடன் கூடிய புதிதாக கட்டப்பட்டு வரும் கட்டிடத்தின் கட்டுமான பணிகளை பார்வையிட்டு பணிகளை விரைந்து முடிக்க அறிவுறுத்தினார். மேலும் மருத்துவமனை அருகிலேயே போலீஸ் பூத் ஒன்று கட்டவும் அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் கே என் நேரு, திருச்சி அரசு மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு தேவையான புதிய தட்டுகள் வழங்கப்பட்டுள்ளது. நோய் கிருமி கண்டறிவதற்கான புதிய ஆய்வகம் திறக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஏழு நாட்களில் முடிவு தெரிய வகையில்தான் ஆய்வகம் இருந்துள்ளது. புதிதாக திறக்கப்பட்டுள்ள ஆய்வகத்தில் ஒரே நாளில் முடிவுகள் தெரிய வரும். அரசு மருத்துவமனையில் கட்டப்பட்டு வரும் புதிய கட்டிடம் அடுத்த ஆண்டு ஜூலை மாதம் திறக்கப்படும். முதலமைச்சர் அதை திறந்து வைப்பார். திருச்சிக்கு சித்த மருத்துவக் கல்லூரி, பல் மருத்துவக் கல்லூரி அமைக்க வேண்டுமா? ஏற்கனவே அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். நிதி நிலைமைக்கு ஏற்ப அது கொண்டு வரப்படும். மேலும் இந்த ஆண்டுக்குள் கொண்டு வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார், மாநகராட்சி மேயர் அன்பழகன், மாநகராட்சி ஆணையர் சரவணன், கியாபே விஸ்வநாதம் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் குமரவேல் மற்றும் மாவட்ட நகர் ஊரமைப்பு குழு உறுப்பினர் வைரமணி, மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நல்லா இல்லைன்னு சொல்லி இந்த கவர்மெண்ட்லேயே கொடுத்து அந்த ட்ரே வாங்கி கொடுத்தாங்க. அது ஹாஸ்பிட்டல் முழுவதும் எவ்வளோ வேணும்னு கேட்டிருக்கோம், அதை கொடுக்கறதுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி தண்ணி, சுடு தண்ணீர், அதே மாதிரி பச்சை தண்ணி வேணுங்கிற அதையும் வச்சுருக்கிறோம். ஒரு லேப் ஒன்று, எங்கே டீனு சார், ஒரு லேப் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க.
சரி சார்.
கிருமி இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது ஏழு நாள் ஆகும். இது கிட்டத்தட்ட ஒரே நாளில் கண்டுபிடிச்சி அந்த கிருமியை எப்படி அழிக்கிறதுங்கிறது அது கண்டுபிடினா ஏழு எட்டு நாள் ஆகும். அது நாலு மணி நேரத்தில் என்ன மருந்து கொடுத்தா நீங்கள் அந்த மிஷின் ஒன்றே கால் கோடி ரூபாயில் நான் மாண்பு தமிழக முதலமைச்சர் இந்த மகாத்மா காந்தி பெரிய மருத்துவமனைக்கு தந்திருக்கிறார்கள். அதையும் திறந்து வைத்திருக்கிறோம். இந்த கட்டடம் நூறு கோடி ரூபாய்க்கு முதலமைச்சர் கொடுத்தாரு. அது எப்போ முடியும்னா ஏழாவது மாதம் முடிஞ்சாலும் முதலமைச்சர் வந்து திறக்கிறதுக்காக சொன்னாங்க. அதான் விஷயம்.
சார், எல்லா ஸ்பெஷாலிட்டியும் இருக்குது. இங்கே ஜிஹெச்சில் வந்து ஆன்காலஜிக்கு ரேடியேஷன் பண்ணுறதுக்கு தஞ்சாவூருக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
நீங்கள் கொடுங்க, எல்லாம் பார்த்துக்கிறேன், வாங்கிடுறேன். ஏற்கனவே நமக்கு சித்த மருத்துவ கல்லூரியே கேட்டிருக்கிறாங்க இதுக்கு. அதனால் நிதிநிலை இப்போ ஏற்ப கொடுக்குறேன்னு இருக்காங்க. அது பல் மருத்துவமனை புதுசாக கேட்டிருக்காங்க. எப்படி டாக்டர்ஸ் இருக்க மாதிரி பல் மருத்துவமனை அது கேட்டிருக்கிறோம். அதுக்கும் அந்த டா காலேஜ் டென்டல் காலேஜ் கேட்டிருக்கோம், அதையும் தரேன்னு இருக்கிறாங்க. அதையும் தொடர்ந்து முதலமைச்சர் அவர்களோட வலியுறுத்தி இந்த ஆண்டு பெறுவதற்குரிய அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும். சரி.